ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளிநாடு செல்லும் ரேவதி தாலியை கார்த்தியிடம் கொடுத்து விட்டு சென்றாரா?
வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? செம்மையான அப்டேட் தாங்க. ஒரு வழியாக வந்து கார்த்தியும் ரேவதியும் ஊருக்கு திரும்பிடுறாங்க. ஊருக்கு திரும்பினதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி கிட்ட அங்கே நடந்தது எல்லாமே கார்த்தி வந்து போட்டு உடைச்சிட்றாரு. ரேவதி ரூமில் இருக்காங்க. இது எதுவுமே ரேவதிக்கு தெரியல. ஒரு வழியாக வந்து கார்த்தி வந்து இது மாதிரி வந்து ஹனிமூன் வந்து நல்லா போச்சு அந்த, ஆனால் வந்து இதில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, மாயானால தான் இத்தனை பிரச்சனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சியாகி அவளை வந்து நீங்கள் அங்கே இருக்கும்போது சொல்லியிருந்தா அவளை என்னோட துப்பாக்கி எடுத்து வந்து சுற்றுப்பல்ல மாப்பிள்ளை, ஏன் மாப்பிள்ளை இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது இல்லைன்ட்டு அதெல்லாம் வேண்டான்ட்டு அவளை வந்து பார்க்குற விதத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டால் வந்து மயில் வாகனம் வந்து அவளுக்கு எவ்வளோ திமிரு, நம்ம பொண்ணவே கொல்ல துணிஞ்சிருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. சந்திரகலா இருந்துக்கிட்டு அவளாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டா, இவ தான் இவன் தான் வந்து இப்படி பண்ணியிருப்பா, ராஜா மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் வந்து இவனவே ரம் நம்புறீங்க, ஆனால் வந்து இவன் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருப்பான், கண்டிப்பாக வந்து மாயா காரணமாக இருக்க மாட்டாங்க, இவன் தான் வந்து காரணமாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நீ பேசாடுக்கு இருந்தால் போதும்னு சொல்லி சந்திரகலாவை வந்து திட்டுறாங்க. சந்திரகலா வந்து நான் எது சொன்னாலும் உங்களுக்கு அப்படிதான்க்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகிட்ட வந்து எப்படிலாம் போச்சுன்னு சொல்லி நல்லா விசாரிக்கிறாங்க.
கார்த்திக்
நல்லா விசாரிச்சதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ சரிங்க மாப்பிள்ளை இதெல்லாம் பார்த்துக்கலாம், சரி நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மயில் வாகனம் இவங்க எல்லாமே ராஜராஜன் எல்லாமே வந்து இன்னும் பத்து மாதத்துல வந்து குட்டி ராஜா வந்துடுவாங்க, குட்டி ரேவதி குட்டி ராஜா வர போகிறாங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. என்ன ரேவதி எப்படி இருக்க, உன்னோட மேரேஜ்க்கு வரல ரேவதி, சாரி ரேவதி, அப்போ வந்து வெளிநாட்டுலேருந்து எனக்கு விசா கிடைக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீ வராதே நல்லது தானே, மாப்பிள்ளையே மாறி போய் ரொம்பவே வந்து என்னோட திருமணமே வந்து ஒரு மேரேஜே வந்து ஒரு மாதிரி சொதப்பிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடி சொல்கிற, எல்லாமே எல்லாமே சொதப்புன்னு சொல்லுவாங்க, உனக்கு மேரேஜே சொதப்பிருச்சு, அது எப்படின்னு நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இது மாதிரி எங்கள் அம்மாவோட விருப்பப்படி தான் இன்னொருத்தவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எங்கள் வீட்டில் வந்து கார் டிரைவராக இருக்கவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எனக்கு வந்து அவனை சுத்தமாகவே பிடிக்காது, ஆனால் வேறு வழி இல்லாமல் வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃப்ரெண்டுக்கிட்ட புலம்பிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் விசா கேட்டிருந்தாலும் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது விசா வந்து நான் போய் ஆஃபீஸில் கேட்க சொன்னேன்டி, கேட்டேன்டி, ஆனால் வந்து ஆஃபீஸில் வந்து மேரேஜ்க்கு முன்னாடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் மேரேஜ் ஆகிட்ட வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த சர்டிஃபிகேட்டே வாங்கல, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் நான் எப்படி போய் வாங்குவேன், எனக்கு வந்து அதில் விருப்பமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து கார்த்தி வந்து கார்த்திகிட்ட போய் சொ அவன்கிட்ட போய் சொன்னோம்னா வந்து அவன் ரொம்ப சீன் போடுவான், அப்படியே எங்கள் அம்மாக்கிட்டே சொல்லிடுவான். அதனால் வந்து நான் என்னோடய வெளிநாடு வர கனவே வேஸ்ட்டாக போயிடும், ஆஸ்திரேலியா வர கனவே எனக்கு வேஸ்ட்டாக போயிடும், கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலடின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, நீ மே மேரேஜ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கி ஆகணும், வாங்கினா மட்டும்தான் வந்து நீ வந்து வெளிநாடு வர முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்ட ரேவதி வந்து ஒரு வழி பண்ணுறேன், கண்டிப்பாக வந்து இது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஐயோ அதுக்கப்புறம் வந்து வெளிநாடு போகிறதுக்கு வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க ரேவதி. இதை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு வழியாக வந்து தெரிஞ்சு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பார்த்தீங்களா, ரேவதி மனம் மாறிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்து சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து
எப்படின்னு வந்து மாயாவை வந்து கடத்தணும், மாயாவையும் மகேஷையும்னால உண்மையை வந்து ரேவதி கிட்ட சொல்ல வைக்கணும், அப்போ தான் வந்து ரேவதி வாழுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முடிவு எடுப்பாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம்.